இந்த வெயிலிலும் உங்க பைப்ல தண்ணி குளு குளுன்னு வரணுமா? டேங்க்ல சிறு மாற்றம் செய்யுங்க போதும், பணமே தேவையில்லை. இது தெரியாம போச்சே. கோடையின் தீ வெப்பம் ஒருபுறம் இருந்தாலும் அதனால் ஆன உடல்நிலை பாதிப்புகள், வீட்டுக்குள் ஏற்பட்டு கொண்டிருக்கும் வெப்ப சூழ்நிலை, குறிப்பாக தொட்டிகளில் இருக்கும் நீரின் வெப்பநிலை உயரும் பிரச்சனைகள் மற்றொரு பக்கம். இந்த சூடான காலநிலையில் வீட்டு பாவனைக்கான தண்ணீர் தொட்டிகளில் கொதிநீராக மாறுவது சாதாரணமான விஷயமாகிவிட்டது. குளிப்பதற்கோ சமைப்பதற்கோ வேறு எந்த தேவைக்காகவோ அந்த நீரை பயன்படுத்தவே முடியாத நிலை உருவாகிறது. ஆனால் சில எளிய நடைமுறை வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் இந்த கோடை வெப்பத்தை சமாளிக்க முடியும். இந்த வழிமுறைகள் செலவில்லாதவை, முயற்சி கூட குறைவானவை, ஆனால் விளைவுகள் மிகச் சிறந்தவை. முதன்மையான யோசனை சூரியனின் நேரடி வெப்பத்தை குறைப்பது. சூரிய ஒளி நேரடியாக தொட்டியின் மேல் விழுவது நீர் வெப்பமடைவதற்கான முக்கிய காரணமாகும். இதனை தவிர்க்க தொட்டியின் மேல் நிழல் தரும் வகையில் ஒரு தார்பாயோ அல்லது தகடோ போடலாம். சிலர் தலையை மூடிவிடாமல் விட்டுவிடுகிறார்கள். அதனால் இந்த வெப்பத்தை மேலும் கூட்டும். நிழல் ஏற்படுத்துவதன் மூலம் வெப்ப சுழற்சியை குறைக்க முடியும். அடுத்து தொட்டியின் வண்ணம் முக்கியமான பங்கு வகிக்கிறது. பெரும்பாலான தொட்டிகள் கரு நிறமாகவே இருக்கும். இது வெப்பத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. எனவே இந்த நச்சுத்தன்மையை மாற்ற தொட்டியின் வெளிப்புறத்தில் வெள்ளை நிறத்தை பூசுவது மிகவும் நல்லது. வெள்ளை நிறம் வெப்பத்தை எதிரொலிக்கிறது, அதாவது சூரிய ஒளியை உட்புறமாக ஊடுருவாமல் தடுக்கிறது. வெப்ப எதிரொலிக்கும் தன்மை கொண்ட சிறப்பு வகை வண்ணப்பூச்சிகளும் சந்தையில் கிடைக்கின்றன. தொட்டியின் அடிப்பகுதியையும் வெப்பத்திற்கு காரணமாக அமைகிறது. தரையின் வெப்பம் தொட்டிக்கு கடந்து உள்ளே உள்ள நீரின் வெப்பத்தையும் உயர்த்தும். இதை தவிர்க்க தொட்டியை நேரடியாக தரையில் வைக்காமல் செங்கற்கள் அல்லது ரோட்டு தாள்கள் போன்றவற்றால் செய்யப்படும் மேடையில் உயர்த்தி வைக்கலாம். சற்று உயரத்தில் வைப்பதனால் தொட்டிக்கு கீழே காற்றோட்டம் கிடைக்கும். இது வெப்ப கடத்தலை தடுக்க உதவும். மூடியை பற்றி அதிகம் பேசப்படுவதில்லை. ஆனால் தொட்டியின் மூடியும் வெப்ப கட்டுப்பாட்டில் முக்கிய பங்காற்றுகிறது. திறந்தவையாக வைத்திருக்கும் தொட்டிகளில் வெப்பம் நேரடியாக ஊடுருவும். அதே சமயம் தூசி, கொசுக்கள், கிருமிகள் போன்றவை நீரில் கலைய வாய்ப்புண்டு. எனவே இறுக்கமான மூடியுடன் வைத்திருப்பது மிகவும் அவசியம். இதேபோல தொட்டியின் சுற்றுப்புறத்தை பசுமையாக்கி இயற்கை நிழலை உருவாக்கி விடலாம். மரக்கன்றுகள், உயரமுள்ள செடிகள் போன்றவை தொட்டியை மூடி வைத்துவிடும். இது வெப்பம் நேரடியாக தொட்டிக்குள் செல்வதை தடுக்கும். மேலும் வீட்டின் சுற்றுப்புற சூழலுக்கும் சீரான குளிர்ச்சி கிடைக்கும். இவற்றுடன் சேர்த்து தொட்டியின் உட்புற சுத்தம் மிகவும் அவசியம்.
நீர் தொட்டிகளில் பாசி, அழுக்கு தேங்கி இருக்கும் பட்சத்தில் வெப்பம் நிலைத்து நிற்கும். அதனால் குறைந்தது மாதத்தில் ஒரு முறை தொட்டியை முழுமையாக கழுவி சுத்தம் செய்தல் நல்லது. இவ்வாறு மேற்கண்ட எல்லா நடைமுறை வழிமுறைகளும் குறைந்த செலவில் செய்யக்கூடியவை. எந்தவிதமான மின்சார உதவியும் தேவையில்லை. இயற்கையை அடிப்படையாக கொண்டு செய்முறைகள் மேற்கொள்ளப்படும். இதனால் நீர் குளிர்ச்சியாகவே இருக்கும். கோடையில் குளிர்ந்த நீர் கிடைத்தாலே அது பெரிய நன்மை. குறிப்பாக குழந்தைகள், வயதானவர்கள் உட்பட அனைவரின் உடல் நலத்திற்கும் இது உறுதியான பாதுகாப்பாக அமையும். எனவே வீடுகளில் இருக்கும் அனைவரும் இந்த எளிய முயற்சிகளை மேற்கொண்டு கோடையில் நீரை பாதுகாத்து உடல் நலத்தையும் உறுதியாக காக்க வேண்டியது அவசியம். நம் குடிநீர் மட்டுமல்ல, வாழ்வும் இதனால்தான் இருக்கிறது.